ராமநாதபுரம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பா.ம.க கொடி ஏற்றப்பட்டு புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியத்திற்குட்பட்ட பாசிப்பட்டினத்தில் பா.ம.க கொடியேற்று விழா மற்றும் புதிய கிளை தொடக்க விழா ஒன்றிய செயலாளர் தர்மராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட தலைவர் சந்தானதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். பின்னர் புதிய பொறுப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
புதிய கட்சி கொடி ஏற்றி வைத்து கிளை கழகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி இளைஞர்களின் எழுச்சியோடு இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கொடியேற்றும் விழாவில் பல்வேறு நமது கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அடுத்தபடியாக இன்னும் ஒரு வாரத்திற்குள் தொண்டியில் கட்சி கொடி ஏற்றி புதிய கிளைகள் ஆரம்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்வில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் மாரியப்பன், ஒன்றிய மீனவர் அணி செயலாளர் கவியரசன், கிளைத் தலைவர் முத்துவீரா கருப்பன், கிளை துணைத் தலைவர் தொண்டீஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.